தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக தொடங்கியிருக்க நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பல மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்க தொடங்கியிருக்கு. இனிமே வரும் நாட்கள்ல மழை எப்படிங்க, ரொம்ப அதிகமா இருக்குமா இல்ல குறைவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பலரும் வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் வெயில் அதிகமாகவும் இரவு நேரங்களில் அவ்வப்போது மழை பொழிவையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இருந்தாலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதிக அளவுல மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இந்த இரண்டு இடங்கள் தான் அதிக அளவுல நமக்கு கனமழை அப்படிங்கிறதும் பெய்திருக்க நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், பல இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுல குறிப்பா கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். தொடர்ந்து மழையும் பதிவாகி இருக்குங்க. இந்த மழை இதோட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா இதோட முடியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் தொடர்ந்து விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பகுதியாக நமக்கு வந்து தீவிரமடையும். நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம், இரவு நேரங்களிலிருந்து கனமழை ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல தொடர் கனமழை இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை இந்த மூன்று நேரங்கள் தாங்க நமக்கு மழை பொழிவும் வந்து பதிவாகியிருக்கு. நேற்று மாலை நேரங்கள்ல சொல்லும் போதே வெயில் என்ன ரொம்ப அதிகமா இருக்குன்னு கவலைப்படாதீங்கன்னு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிச்சோம். அதே போலவே பாருங்க, என்னதான் நேற்றைக்கு வந்து பகல் நேரங்கள்ல வெயில் கொஞ்சம் அதிகமாவே இருந்தாலுமே கூட இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில கனமழை கொட்டி தீர்த்தது. பல இடங்கள் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல மழை நீடிக்கும், மழை குறைய வாய்ப்பில்லை. அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு இரவு நேரங்களிலோ அல்லது நள்ளிரவிலோ பரவலாக நீங்க தொடர்ச்சியாக மழை எதிர்பார்க்கலாம் இந்த நான்கு மாவட்டங்கள்ல. அடுத்தபடியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். அதாவது பெரும்பாலும் வந்து மிதமான மழையை நமக்கு வந்து பெய்யும். ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே கனமழையாகவும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பகல் நேரங்களில் வான மேகமூட்டமும் லேசான வெயிலும் இருக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பரவலாக கனமழை நமக்கு வந்து தீவிரமாகும். அதுல மாற்றம் இல்லை. அடுத்து வரக்கூடிய இரு நாட்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம தேதி சொல்லியிருந்தோம், ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனல்லே நம்ம ஒரு வானிலை அறிக்கை கொடுத்துருக்கோம். நீங்க போய் பாருங்க, முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூன்றுல கடுமையான மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற முன்னறிவிப்பு வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கிறோம். இது ஏதோ தற்செயலாகவோ பெய்யக்கூடிய மழை கிடையாது. இது எல்லாமே முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. கிட்டத்தட்ட நமக்கு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் மிதமானதுலேருந்து கனமழையும் ஐம்பது சதவீதம் வரைக்கும் கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் நாளைய தினங்கள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மீண்டும் சற்று இயல்பு நிலையானது திரும்ப வாய்ப்புகள் இருக்கு.
சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர மாவட்டத்திற்கு தான் பரவலான மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கணும்னா சில இடங்கள்ல கனமழையும் கிடைக்கும், சில இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பும் இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு விட்டு விட்டு இரவு நேரங்களில் எதிர்பாருங்க. ஆனால் காலை முதல் மாலை வரைக்கும் மழை எதுவும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. ஆனால் தயவு செய்து காலை முதல் மாலை வரை நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க வேண்டாம். பெரும்பாலும் இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவுல தான் கணிசமாக நமக்கு மழையும் தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதே போல தான் கடலோர மாவட்டங்களில் எப்படி நமக்கு இரவு நேரங்களில் மழை வருகிறதோ அதே போல தான் உள் மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய ஒரு இரு நாட்கள் மட்டும் இன்று மற்றும் நாளை மழை வாய்ப்பு இருக்குது. இது ஏதோ தற்செயலாக பெய்யலை, முன்னறிவிக்கப்பட்டபடியே நல்ல ஒரு தீவிரமான மழையானது தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக பெய்து கொண்டிருக்கு. தென் மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. என்னதான் கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு நமக்கு மழை பெய்தாலும் தென் மாவட்டங்களும் மழை இல்லாமல் அப்படியே விட்டுட்டு போகிறது கிடையாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா எல்லா நாட்களுமே நமக்கு மழை இல்லாமல் இருக்க போகிறது கிடையாது. தென் மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் பரவலாக கனமழையும் வெளுத்து வாங்கிரும். குறிப்பாக இந்த சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள்லாம் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கெல்லாம் அதிக அளவில் மழையே சரியாக வர மாட்டேங்குது, எங்களுக்கெல்லாம் மழையினுடைய தீவிரம் இருக்குமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. மழை தீவிரமாகும். ஏன்னா நேற்றைய தினங்களிலும் பரவலாக ஓரிரு இடங்களில் நமக்கு மழையும் பெய்திருக்கு. தொடர்ந்து சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலான நேரங்கள் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் அந்த பெய்யக்கூடிய குறுகிய நேரம் மழை பொழிவு, தமிழ்நாட்டில் வந்து அதிக மணி நேரம் நமக்கு எங்கேயும் மழை பெய்ய போறதில்லை. அந்த பெய்யக்கூடிய அந்த குறுகிய நேர மழை பொழிவு தான் அதிகமாக நமக்கு வந்து பதிவாகும். ஒரு அரை மணி நேரத்திலிருந்து நாற்பது நிமிடம் வரைக்கும் நல்ல ஒரு தீவிர கனமழை கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிடங்கள் முப்பது நிமிடங்கள் வரைக்கும் சாரல் மழை அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். நல்ல மழை, தீவிரமான மழைன்னு பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். மீதமுள்ள நேரங்கள்லாம் பரவலாக சாரல் மழை வரைக்கும் அவ்வப்போது காணப்பட்டிருக்கும் அதிகாலை நேரங்களில். அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி சொல்லிதாங்க ஆகணும். இங்கேயும் கனமழை வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பல நாட்களாக டெல்டாவில் வந்து மழை ரொம்ப குறைவாக இருந்துச்சு அப்படிங்கிற தகவலை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ பெய்யாத பகுதிகளுக்கெல்லாம் மழை இருக்கும். இப்போ எங்கெங்கெல்லாம் நேற்றைய தினங்களில் சரிவர மழை இல்லையோ இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. அதனால பெய்யாத பகுதிகள் எங்கள் ஊருக்கு சரியாக மழை வரல அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எங்கெங்கெல்லாம் மழை நமக்கு குறைவாகவும் மழையே பெய்யாமல் இருக்கோ அந்தந்த பகுதிகளுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்களில் பரவலாக நமக்கு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு இரண்டு நாட்களுக்கு அப்புறம் வானிலை பொறுத்தவரை படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப தொடங்கும்.
தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்களில் நீங்க மழை வாய்ப்புகள் பாருங்க. இப்போ நமக்கு நிறைய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நாட்களிலும் இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லியிருந்தீங்க, ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை, நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தான் எங்கள் ஊரில் மழை வருது, தினமும் மழை வருமா அப்படின்னு சொல்லி சென்னை பகுதியிலேருந்து கேட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் சென்னைக்கு நம்ம தினமும் கனமழை எதிர்பார்க்கலாம். இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால நான்கு நாட்கள் அல்லது ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே நமக்கு பரவலாக நமக்கு மழை சென்னையில் வந்து பதிவாகிட்டு போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் சற்று மழை ஓய்வு கொடுத்து மீண்டும் ஜூலை இறுதியில பரவலாக நமக்கு மழை தீவிரமும் அதிகரிக்கும். தென் மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மதுரை நகர பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டங்கள், விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அவ்வப்போது இடைவெளி விட்டு ஒரு குறுகிய நேர மழை பொழிவாகவும் நமக்கு வந்து பதிவாகும். சில இடங்கள்ல மிதமான மழை கிடைத்தாலும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்க வாய்ப்புகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற இடங்களிலும் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் நமக்கு கனமழையும் தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில மலைப்பகுதிகளில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். காரணம், தென்மேற்கு பருவமழை வந்து தீவிரமாக போகுதுன்னு சொல்லி பல நாட்களாக எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். கர்நாடகாவில் பாருங்க, தொடர்ச்சியாக கனமழை முதல் மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் பதிவாகிட்டு இருக்கு. இனி வர வரப்போகிற அடுத்தடுத்த நாட்களிலுமே கூட கர்நாடகா, மகாராஷ்டிரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கனமழை வெளுத்து வாங்கிரும். ஏன்னா இப்போ காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக நீர் வரத்தும் நம்ம அதிகமாக திறக்கப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம தம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, குந்தா போன்ற இடங்களிலும் கனமழை தீவிரமாகும். அதே சமயங்களில் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு உள்ளிட்ட பகுதிகளிலும் இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே எந்தெந்த மாவட்டங்களும் உங்களுக்கு மழை தீவிரமாக இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய இன்று மற்றும் நாளை வரைக்கும் இந்த மழை தீவிரம் தொடர்ந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மழை வாய்ப்புகள் எல்லாம் குறைய தொடங்கும். மீண்டும் ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.